ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
என் அன்பு மக்களே, இந்த நாளிலே உங்களோடு கூட ஒன்று அரசர்கள் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் திருவசனத்தை குறித்து நாம் பேச இருக்கிறோம். இஸ்ரவேல் மக்களிடையே குடியிருப்பேன், என் மக்களாகிய இஸ்ரவேலை கைவிட மாட்டேன் என்று அங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் அன்பு மக்களே, ஒன்று அரசர்கள் புத்தகம் ஆறாம் அதிகாரத்தை நீங்கள் முழுவதுமாய் வாசித்து பாருங்கள். அங்கே சாலமோன் மன்னனிடம் நம் திருக்கோவில் எவ்வாறு கட்டப்பட வேண்டும் என்பதை குறித்து நாம் பேசியிருக்கிறோம். இஸ்ரவேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறின நாநூற்று எண்பதாம் ஆண்டு சாலமோன் இஸ்ரவேலுக்கு அரசனான நான்காம் ஆண்டு சிவு என்ற இரண்டாம் மாதத்தில் நம் இல்லத்தை அவன் கட்டத் தொடங்கினான். நாம் எப்படியெல்லாம் நம் திருக்கோவில் கட்டப்பட வேண்டும் என்று சாலமோன் மன்னனுக்கு சொல்லியிருந்தோமோ அப்படியாய் அவன் அதை கட்டி முடிக்கிற வேளையிலே அந்த ஆலயம் அபிஷேகம் செய்யப்படுவதற்கு முன்பாக மீண்டுமாய் நாம் சாலமோன் மன்னனிடம் பேசினோம். ஒன்று அரசர்கள் ஆறு பனிரெண்டிலே உங்களுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ என் நியமங்களின்படி ஒழுகி என் நீதி சட்டங்களை கைப்பற்றி செயலாற்றி என் கட்டளைகளை கடைப்பிடித்து நடந்து வருவாயாகில் நீ கட்டுகிற இக்கோயிலை குறித்து நான் உன் தந்தை தாவீதுக்கு சொன்ன என் வாக்கை உன்னிடம் நிறைவேற்றுவேன் என்று சாலமோன் மன்னனுக்கு சொன்னோம். சாலமோனினுடைய தந்தை தாவீதுக்கு சொன்ன அந்த வாக்கை நாம் நிறைவேற்றுவோம் என்று மீண்டுமாய் உறுதிபட நாம் கூறினோம். தாவீது மன்னனுக்கு என்ன இறை வார்த்தையை, இறை வாக்கை, வாக்கு தத்தத்தை நாம் கொடுத்திருந்தோம்? இஸ்ராயேல் மக்களிடையே குடியிருப்பேன், என் மக்களாகிய இஸ்ரவேலை கைவிட மாட்டேன் என்று நாம் சொல்லியிருந்தோம். ஆம், என் அன்பு மக்களே, இஸ்ரேல் மக்களை நாம் ஒருபோதும் கைவிட மாட்டோம் என்று அவர்களுக்கு தெளிவாய் சொல்லியிருக்கிறோம். இஸ்ராயேல் மக்களினுடைய வரலாற்றை நீங்கள் விவிலியத்திலே வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவர்கள் எப்படிப்பட்ட வணங்கா கழுத்துள்ள மக்களாயிருந்தார்கள், எத்தனை முறை நம்மை விட்டு விலகி சென்றார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் பார்ப்பீர்கள். அவர்கள் எத்தனை முறை நம்மை விட்டு விலகிச் சென்றாலும் மீண்டும் மீண்டுமாய் அவர்களை நாம் அழைத்து வருகிற தந்தையாகவே இருந்தோம். நமது உடன்படிக்கையிலிருந்து ஒரு நாளும் நாம் மீறவில்லை, அவர்களை ஒரு நாளும் கைவிடவில்லை. மாத்திரமல்ல, எரேமியாவினுடைய புத்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது திருவசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அவர்களோடு கூட நான் ஒரு உடன்படிக்கை செய்கிறேன் என்று மீண்டுமாய் அவர்களுக்கு நாம் சொல்லியிருக்கிறோம். இஸ்ராயேல் வீட்டாரோடு நான் செய்யவிருக்கும் உடன்படிக்கை இதுவே, என் சட்டத்தை அவர்கள் உள்ளத்தில் பதிப்பேன், அதை அவர்களது இதயத்தில் எழுதி வைப்பேன். நான் அவர்களின் கடவுளாயிருப்பேன், அவர்கள் என் மக்களாயிருப்பார்கள் என்று உடன்படிக்கை நாம் அவர்களோடு செய்தோம். அதுதான் நாம் அவர்களோடு செய்த புதிய உடன்படிக்கை. இந்த புதிய உடன்படிக்கையின்படி நாம் உங்கள் கடவுளாயிருப்போம், நீங்கள் என் மக்களாயிருப்பீர்கள் என்று இஸ்ராயேல் மக்களுக்கு சொன்னோம். என் அன்பு மக்களே, நீங்கள் இன்று நம்முடைய புதிய இஸ்ராயேல் மக்களாயிருக்கிறீர்கள். இந்த புதிய உடன்படிக்கை உங்களோடும் நான் செய்கிறேன், செய்திருக்கிறேன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நாம் உங்கள் கடவுளாயிருக்கிறோம், நீங்கள் எம் மக்களாயிருக்கிறீர்கள் என்பதை தெளிவுபட இந்த நாளிலே அறிந்து கொள்ளுங்கள். நாம் உங்கள் கடவுளாயிருக்கிறோம் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை. ஆனால் நீங்கள் என் மக்களாய் இந்த உலகத்தில் இருக்கிறீர்களா என்பதைத்தான் நீங்கள் இந்த நாளிலே தியானித்து பார்க்க வேண்டும். நாம் உங்கள் கடவுளாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நம் மக்களாய் இருக்க வேண்டாமா?
நீங்கள் நம் மக்கள் என்று சொன்னால் நீங்கள் நம்முடைய வார்த்தையிலே நம்முடைய அன்பிலே நீங்கள் நிலைத்திருங்கள். உங்கள் நற்செயல்களைக் கண்டு மக்கள் விண்ணகத் தந்தையை போற்றுவார்கள் என்று விவிலியத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தினுடைய மக்கள் நம்மை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்மை போற்ற வேண்டும் என்று சொன்னால், நம்மை கடந்து நம்மோடு கூட நம்மிடம் அவர்கள் வர வேண்டும் என்று சொன்னால், அது உங்களுடைய கையில், உங்களுடைய நற்செயல்களில் தான் இருக்கிறது. ஆகவே என் அன்பு மக்களே, நீங்கள் நமது வார்த்தையில் நமது அன்பில் நிலைத்திருங்கள். நற்செயல்கள் புரிகிற மக்களாய் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வாழுங்கள்.
எங்கள் தாயும் தந்தையுமாகிய அன்பு இறைவா தகப்பனே, இதோ ஆண்டவரே, இதோ இந்த காலை பொழுதுல எங்களை தட்டி எழுப்பினதுக்காக நன்றி ஆண்டவரே. இஸ்ரவேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார், நீ இனி எந்த தீங்குக்கும் அஞ்சமாட்டா என்று சொன்னீரே. ஆம் ஆண்டவரே, இந்த இந்த நேரத்திலே ஆண்டவரே ஜெபம் கேட்டுக்கொண்டிருக்கிற அநேக மக்களுக்கு நல்ல பலனை கொடுத்து ஆசீர்வாதத்தை கொடுத்து கிருபைகளால நிரப்பி வழிநடத்தும் இறைவா, இன்று முதல் உங்களுக்கு நான் ஆசி வழங்குவேன் என்று சொன்னீரே. எங்களை ஆசீர்வதியும். இந்த உலகம் முழுவதும் உள்ள அத்தனை மக்களுக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தினால நிரப்பும் இறைவா. இருமடங்கு நன்மைகளால் நான் உங்களுக்கு தருவேன். இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்புங்க, இரு மடங்கு நன்மைகளால் எங்களை நிரப்புங்க. எங்களோட தேவைகளை சந்திங்க ஆண்டவர். அதே போல எங்கள் தேவைகளை சந்தித்து பூர்த்தி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. நான் உனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றும் அளவுக்கு உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று சொன்னீரே. எங்களை ஒருபோது கைவிடாதபடிக்கு பாதுகாத்து வழி நடத்துகிற தேவனா இருக்கிறே ராஜா. ஆம் ஆண்டவரே, அப்பா விரைந்து வாரும் ஆண்டவரே. இஸ்ரேல் மக்களிடையே குடியிருப்பேன், என் மக்களாகிய இஸ்ரேலரே கைவிட மாட்டேன் என்று சொன்னீரே. ஆம் ஆண்டவரே, இந்த இஸ்ரேல் தேச மக்களை ஆசீர்வதிப்பதுதான் பிரியம் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் எங்களை ஆசீர்வதியும் இறைவா, நிறைவாக எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. இதோ இது துன்ப வேளையிலே நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் இறைவா. பொல்லாத உலகத்திலே ஆண்டவரே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எப்ப என்ன வரும்னே எங்களுக்கு தெரியாது தகப்பனே. நீர் பாதுகாப்பு தரும்படியாக ஜெபிக்கிறோம். சிறையில் வைத்துக் கொள்ளும் ஆண்டவரே. அப்பா உன் காயங்களுக்குள் மறைத்துக் கொள்ளும் ஏசப்பா தகப்பனே. விரைந்து வாரும் தகப்பனே, எங்களை கண்ணோக்கி பாரும். என்னுடைய பாவங்கள் குற்றங்கள் குறவுகள் எல்லாம் கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நான் பாவி, நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன் தகப்பனே. புதிய மனிதனாக மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. இஸ்ரேல் மக்களை எத்தனை அளவுக்கு பாவம் செய்தாலும் ஆண்டவர் எவ்வளோக்கு எவ்வளவு பாவம் செய்தாலும் திரும்ப திரும்ப வந்து அவர்களை புனிதப்படுத்தி புது மகனாக மகளாக ஆக்கி ஆண்டவரை கூடவே நீ இருந்து செயல் பண்ணது போலே ஆண்டவரே நீர் எங்களோடு இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் மீது விரைந்து வாரும் ஆண்டவரே, விரைந்து வாரும் ஆண்டவரே, எங்கள் மீது குடிகொள்ளும் ஆண்டவரே தகப்பனே. எனவே இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார் என்ற வார்த்தை பிரகாரம் இந்த ஆலயமாகிய இந்த இந்த சரீரத்துக்குள்ள நீ கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இதயத்தை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, அன்றைய காலகட்டத்திலே சாலமோன் எப்படி ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பினது போல ஆண்டவரே சரீரம் என்ற ஆலயத்தை நீ கட்டி எழுப்பும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பன். எத்தனை ஆலயங்கள் பூட்டப்பட்டதே, எத்தனை ஆலயங்கள் தகர்க்கப்பட்டதே, எத்தனை ஆலயங்கள் நொறுக்கப்பட்டதே. அந்த ஆலயங்களெல்லாம் கர்த்தாவாகிய வல்லமையுள்ள நாமத்தினாலே கட்டி எழுப்பும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, விரைந்து வாரும் அப்பா. இதோ சரீரம் என்ற இந்த ஆலயத்தை புனிதப்படுத்தி நீ குடியிருக்கும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் பாவ கறைகளெல்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கும்படியாக நாங்கள் மன்றாடுகிறோம் தகப்பனே. இந்த காலை பொழுதில் ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேக மக்களுக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தை நிரப்பும் ஆண்டவரே. ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே, புதிய கிருபைகளால நிரப்புங்க ஆண்டவரே. அவருடைய தேவைகளெல்லாம் சந்திங்க. இன்னைக்கு அவரோடு நீர் சேர்ந்து இருந்து அவரை கரம் பிடித்து வழி நடத்தும் தகப்பனே. எந்த தீங்கு அஞ்சிடாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. சாவின் இருசூழில் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கும் அஞ்சிட மாட்டேன் என்று சொன்ன வார்த்தைக்கு இணங்க ஒவ்வொரு மக்களுக்குள்ளேயும் உம்முடைய ஆவியின் பிரசன்னத்தை நிரப்பி ஆண்டவரே. அப்பா அப்பா அக்னினால வேலி கட்டுங்க, ரத்தத்தினால வேலி கட்டுங்க, பாதுகாப்பு கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, விரைந்து வாரும் ஆண்டவரே. என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை செய்துள்ள தகப்பனே. விரைந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதுல ஆண்டவரே அப்பா நல்ல உணவு உடை கொடுத்து பாதுகாப்பு தரும் ஆண்டவரே. எங்களை கரம்பிடியும் ஆண்டவரே, எங்களை வழிநடத்தி செல்லும் ஆண்டவரே. என் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன், குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன், உற்றார் உணர்வுகளை ஒப்பு கொடுக்கிறேன், சகோதரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்துல அனைத்து மக்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எல்லா மக்களுக்குள்ளே உம்முடைய பிரசன்னங்களும் இறை வார்த்தைகளும் உம்முடைய ஆசீர்வாதங்களும் உம்முடைய கிருபைகளால் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. விரைந்து வாரும் ஆண்டவரே. இந்த பொல்லாப்ப கூட்டங்கள்ல இருந்த பொல்லாத கிரியைகள்ல இருந்த பொல்லாத சத்ருவில இருந்து எங்களை தப்பு வைக்க வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். கொரோனான்ற கூட்டத்தை முற்றிலுமாக அழித்து போடும்படியாக ஜெபிக்கிறோம் ஜெபிக்கிறோம் இறைவா. விரைந்து வாரும் ஆண்டவரே, விரைந்து வாரும், எங்களுக்குள்ளே நீ குடியிருக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதுல எங்களை மிக அருமையாக எங்களை வழிநடத்தும்படியாக கர்த்தாவாக இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல தெய்வமே, ஆமென்.